ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி, இறைவா என்னையும் எனது சந்ததிகளையும் உன்னை தொழக்கூடிய மக்களாக நீ ஆக்கு என்று சொன்னார்கள். சந்ததிகள் என்றால் பிள்ளைகள் மட்டுமல்ல, வழித்தோன்றல்கள். இப்ராஹிம் நபி, அவங்களுடைய மகன் இஸ்மாயில் நபி, இஸ்ஹாக் நபி, அவங்களுடைய பேர பிள்ளைகள் யாக்கூப் நபி, அவங்களுடைய மகன் யூசுப் நபி, அந்த வழித்தோன்றல். என்னுடைய வழித்தோன்றலிலே எத்தனை மக்கள் வந்தாலும் சரி, அவர்கள் உன்னை தொழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்று அக்கறை அவர்களுக்கு இருந்தது. மனதிலே கை வைத்து சொல்லுங்கள், நம்மிலே எத்தனை பேருக்கு இந்த அக்கறை இருக்கின்றது? இல்லை. ஒண்ணு நமக்கு செய்வோம், மிஞ்சி மிஞ்சி போன நம்ம பிள்ளைக்கு செய்வோம். ஒரு தாத்தாக்காரரு பேர பிள்ளைக்கு செய்வாரா என்பது கூட சந்தேகம் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் வம்சத்துக்கே செய்தார்கள். வஜ்னுப்னி வ பனிய அன் அபுதல் அஸ்னாம், இறைவா என்னையும் என் சந்ததிகளையும் என் வழித்தோன்றல்களையும் சிலைகளை வணங்குவதை விட்டும் நீ தடுத்து விடு என்று பிரார்த்தனை புரிந்தார்கள். எப்படிப்பட்ட வார்த்தைகள் என்று பாருங்கள். ஆக இப்படிப்பட்ட சிறந்த முறையிலே அந்த நபிமார்கள் எல்லாம் குடும்பத்தின் மீதும் அக்கறை கொண்டார்கள், சமுதாயத்தின் மீதும் அக்கறை கொண்டார்கள். dawha பணிகளை மிகச் சிறப்பாக முன்னெடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, வல்ல இறைவனின் பெரும் கிருபையினால் இஸ்லாம் எனும் அற்புதமான வாழ்க்கை திட்டத்தை ஏற்றுக்கொண்டு அதனுடைய பாதையிலே பயணிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தினை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். மனிதகுலம் தோன்றிய காலம் முதல் ஒவ்வொரு சமுதாய மக்களுக்கும் இறை தூதர்கள் மூலமாக இறைவன் சத்தியத்தை சொன்னான். அந்த காலங்களிலே ஒரு சமுதாயத்திற்கு ஒரு தூதர் என்கின்ற அடிப்படையில் தூதர்கள் அனுப்பப்பட்டார்கள். ஒரு கட்டத்தில் இறைவன் இந்த தூதுத்துவத்தை முடித்து வைக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அகில உலகத்திற்கும் இறை தூதராக ஆக்குகின்றான். ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அகிலத்திற்கு அருட்கொடை என்று அடையாளமிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி தூதராக அல்லாஹ் அனுப்பி வைக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காலம் சென்று விட்டார்கள். இதற்கு பிறகு எந்த இறை தூதர்களும் இல்லை. நபி அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள், லா நபிய பாதி, எனக்கு பிறகு இறை தூதர்கள் கிடையாது என்று சொல்லிவிட்டார்கள். இறை தூதர்கள் இல்லை என்று சொன்னாலும் அவர்கள் நமக்கு போதித்த போதனைகள், அறிவுரைகள் இன்னும் நமக்கு சரியான முறையிலே கிடைத்திருக்கின்றது. நபிகளார் தன்னுடைய பணியினை மிக சிறப்பாக முடித்து விட்டார்கள். இருபத்தி மூணு ஆண்டுகால நபித்துவ வாழ்க்கையிலே இந்த சமூக மக்களுக்கு என்னென்ன அறிவுரைகளை செய்ய வேண்டுமோ அனைத்தும் நபிகளாரால் செய்யப்பட்டு முடிக்கப்பட்டு விட்டது. இறுதி பேருரையின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்து கேட்கின்றார்கள். நிறைய செய்திகளை அவர்கள் நினைவுபடுத்துகின்றார்கள் மக்களுக்கு. இறுதியாக கேட்டார்கள், அலா ஹல் பல்லகுத்து, நான் உங்களுக்கு மார்க்கத்தை நல்ல முறையிலே எத்தி வைத்து விட்டேனா என்று கேட்கின்றார்கள். மக்களும் ஆமாம், நீங்கள் எத்தி வைத்து விட்டீர்கள் என்று சொன்ன உடனே விண்ணை நோக்கி கையை உயர்த்தி அல்லாஹும் மஷ்ஹது, இறைவா இதற்கு நீயே சாட்சியாக இரு என்று சொல்லிவிட்டார்கள். எந்த செய்தியையும் மக்களுக்கு சொல்லாமல் நபிகளார் மறைக்கவில்லை. எந்த விதமான செய்திகளாக இருந்தாலும் அத்தனை செய்திகளையும் கொண்டு வந்து சமுதாய மக்களிடத்தில் சமர்ப்பித்து விட்டு போய்விட்டார்கள். இனி நபித்துவம் கிடையாது. ஆனால் கியாமத்து நாள் வருகின்ற வரைக்கும் இந்த தூதுத்துவம் என்பது இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டாலும் அவர்கள் சொல்லிக் கொடுத்த வழிமுறையும் அவருடைய சுன்னாக்களும் நடைமுறையிலே தான் இருக்க வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்கின்றன. இப்ப நமது காலத்திற்கும் நபிகளாருடைய காலத்திற்கும் இடையிலே ஒரு பெரிய இடைவெளி இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட ஆண்டு காலம் இருக்கிறது. ஒரு அறுபது தலைமுறை பிடிக்கும் அது. இவ்வளவு பெரிய தூரத்திலே நாம் இருந்தாலும் இன்றைக்கும் பாதுகாக்கப்பட்ட இஸ்லாமிய மார்க்கம் நம்மிடத்திலே இருக்கிறது என்று சொன்னால் இது எப்படி இருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில் சரியான செய்திகள் எவை, தவறான செய்திகள் எவை, எவையெல்லாம் மார்க்கம் எவையெல்லாம் மார்க்கம் அல்ல என்பதை நம்மால் பகுத்து பார்க்க முடிகிறது என்றால் இவ்வளவு பெரிய இடைவெளியிலே இது எப்படி சாத்தியமானது அப்படின்னா, இடைப்பட்ட காலத்திலே வாழ்ந்த மக்கள் செய்த தியாகம், உழைப்பு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. நபிகளாருடைய காலத்திற்கு பிறகு சஹாபாக்களுடைய காலம், தாபீன்களுடைய காலம், தபா தாபீன்களுடைய காலம், இப்படி பல கால மக்கள் வந்தார்கள். அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை கடைபிடித்தார்கள். கடைபிடித்தால் நம்ம லெவலில் நம்ம மார்க்கத்தை பின்பற்றிட்டு போயிடுவோம், நாம் இஸ்லாத்தை பின்பற்றி விட்டால் போதுமானது, நம்முடைய குடும்பத்து அளவிலே அதை வைத்துக் கொண்டால் போதுமானது என்று அவர்கள் இருக்கவில்லை. அடுத்தடுத்த தலைமுறை மக்களுக்காக சொல்ல வேண்டிய செய்திகளை, பாதுகாக்க வேண்டிய தகவல்களை அனைத்தையும் தொகுத்து கொடுக்கின்றார்கள். இதற்காக தங்களின் வாழ்க்கையே பலர் அர்ப்பணித்திருக்கின்றார்கள். நிறைய இமாம்கள் இதற்காக உழைத்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திற்கு பிறகு இந்த ஹதீஸ்கள் எல்லாம் வாய்மொழியாகத்தான் இருந்தன. குர்ஆன் வசனங்களும் வாய்மொழியாகத்தான் இருந்தன. பிற்காலத்திலே அது எழுத்து வடிவம் பெறுகிறது. ஹதீஸ்களும் பலர் அறிவிக்கக்கூடிய நேரத்திலே காலப்போக்கிலே அந்த செய்திகள் கொஞ்சம் மாற்றம் அடைகின்றன. ஆரம்பத்திலே சரியான செய்திகள் தான் பேசப்பட்டிருக்கு. ஒரு செய்தியை சொன்னால் யாரும் அறிவிப்பாளர் வரிசையெல்லாம் கேட்கறது இல்லை. நபிகள் நாயகம் சொன்னார்களா ஓகேன்னு செஞ்சிருவாங்க. காலங்கள் பின்னால் தள்ள தள்ள அதில் இடையிலே சில தீயவர்கள் வந்தார்கள், வழிகேடர்கள் வந்தார்கள், பாவிகள் வந்தார்கள், பொய்யர்கள் வந்தார்கள், இட்டுக்கட்டக்கூடியவர்கள் வந்தார்கள். எனவே இந்த செய்திகளை நம்ம பிரித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இது உலகத்திலே இருந்து நாம் கேள்விப்படுகின்ற மற்ற செய்திகளை போன்றது அல்ல. இப்ப ஃபேஸ்புக்கில் சில தகவல்கள் வருது, வாட்ஸ்அப்பில் சில தகவல்கள் வருது. நாம் என்ன அதை ஈமான் கொண்டுட்டு உட்கார்ந்துருக்கோம்? ஒரு செய்தி சொல்றான், கூட குறை இருக்கலாம், உண்மையா இருக்கலாம், பொய்யா இருக்கலாம் என்ற புரிதல் நமக்கு இருக்கின்றது. எனவே இதே போன்று மார்க்க சட்டங்கள் இருந்தால் நாம் அதை பின்பற்ற முடியுமா? முடியாதில்ல. அப்ப இது அல்லாஹ்வுடைய தூதர் தான் சொன்னார்கள் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு சில அளவுகோல்கள் தேவைப்படுகிறது. இதை புரிந்து கொண்ட இமாம்கள் தான் பிற்காலத்திலே பல ஹதீஸ் கலைகளை உருவாக்குறாங்க, ஹதீஸ் கிதாபுகளை தொகுக்கிறாங்க. ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அந்த ரிஜால்களை பற்றி, அறிவிப்பாளர்களை பற்றி உள்ள ஜரகு தகுதியில் என்று அரபியிலே சொல்லுவாங்க, நிறை குறைகள். ஒருவர் ஒரு செய்தியை நபிகளார் சொன்னதாக சொன்னால் இதை உனக்கு சொன்னது யார், அவருக்கு சொன்னது யார், அவர் யார்கிட்ட இருந்து கேட்டார் என்று அந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் சென்றடைய வேண்டும். இதை அரபியிலே மர்ஃபூ என்று சொல்வார்கள். இப்படி ஆள்களை கேட்டு ஆள்களுடைய தரங்களை எல்லாம் எடை போட்டுத்தான் நாம் இன்று ஒரு செய்தியை முடிவு செய்கின்றோம். அது சஹீஹான ஹதீஸு, அது லைஃபான ஹதீஸு, இது ஆதாரப்பூர்வமான செய்தி, இது பலகீனமான செய்தி என்று எப்படி முடிவு செய்கிறோம்? அறிவிப்பாளர் வரிசையை எல்லாம் வைத்து தான் பெரும்பாலும் முடிவு செய்கிறோம். அப்ப இப்படி முடிவு செய்வதற்கு ஒரு கல்வி வேண்டும் இல்லையா? அதற்கென்று கிதாபுகள் தொகுக்கப்பட வேண்டுமே. இதற்காக அன்றைய காலத்திலே வாழ்ந்த மக்கள் மிகப்பெரிய பங்களிப்பை ஆற்றியிருப்பதை பார்க்கிறோம். இமாம் புகாரி அவர்கள், முஸ்லீம் அவர்கள், திர்மிதி அவர்கள், நசாயி அவர்கள், தாரகுத்னி இமாம், பல அறிஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையில இதை மிக முக்கியமான பணியாக கையிலே எடுத்து செய்திருக்கின்றார்கள். அதனுடைய விளைவாகத்தான் இன்று நம்மளால செய்திகளை பிரித்து பார்க்க முடிகின்றது. பதினான்கு நூற்றாண்டுகள் கடந்து வந்த போதும் சத்திய மார்க்கம் எது என்பதை நம்மால பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல் அல்லாஹ் உருவாக்கி இருக்கின்றான். இது அந்த மக்களுடைய அந்த உழைப்பை நீங்கள் பாருங்கள். அவர்கள் நல்ல இஹ்லாஸான முறையிலே இந்த பணியை செய்திருந்தால் இவ்வளவு மக்களுக்கு கல்வி கிடைப்பதற்கு தூண்டுகோலாக இருந்தது யார்? அந்த அந்த இமாம்கள் இல்லையா? அவர்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு கூலிகளை வழங்குவான் என்பதையெல்லாம் நாம் கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப நாம் இதில் இருந்து பெறக்கூடிய கருத்து என்ன என்றால், நமக்கு அடுத்த தலைமுறையை பற்றிய ஒரு அக்கறை நமக்கு இருக்கணும். நாம் நம் தலைமுறையை பற்றி அக்கறைப்படுறோம். ஒவ்வொரு சமுதாய மக்களும் தன்னுடைய மனைவி மக்கள் மீது அக்கறைப்படுகின்றார்கள்.
அடுத்தடுத்த சமுதாய மக்கள், அடுத்தடுத்த தலைமுறையை பற்றி அக்கறை இருக்குதான்னு கேட்டா அதுல சொல்ல முடியவில்லை. சரி, குடும்பத்தார் மீது அவர்கள் காட்டக்கூடிய அக்கறையும் எப்படி இருக்கிறது என்றால் எல்லாம் துனியா சார்ந்த அக்கறைகளாகத்தான் வெளிப்படுகின்றன. உலகத்தில் நாம் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? நம்ம பிள்ளைகளை நல்ல உயர்ந்த பள்ளிக்கூடத்திலே படிக்க வைக்கணும். சென்னையிலேயே இருப்பதிலே டாப்பான ஸ்கூல் எது, அங்கே அட்மிஷன் போட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கணும். டாக்டர் ஆக்கணும், கலெக்டர் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும், விஞ்ஞானி ஆக்கணும். இப்படி எல்லாம் ஆசைப்படுறாங்களே, முதல்ல மனுஷனாக்கணும் என்று நாம் நினைக்கின்றோமா? நல்ல முஸ்லீமாக்க வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோமா? உலக கல்வியை நாம் பழிக்கவில்லை. இஸ்லாமிய மார்க்கம் எந்த கல்வியையும் மட்டம் தட்டவில்லை. ஒரு மனிதனுக்கு துணை புரியக்கூடிய பயனுள்ள எந்த கல்வியாக இருந்தாலும் எல்லா கல்விகளையும் இஸ்லாமிய மார்க்கம் வரவேற்கின்றது. அதே நேரத்திலே நாம் சரியான மார்க்கத்தை கடைபிடிப்பதற்கு மார்க்கம் சார்ந்த அறிவு என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அதிலே நாம் கவனம் செலுத்தக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அடுத்த மக்களுக்கு dawha செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்த மக்களுக்கு என்பதை விடவும் குறிப்பாக நம்முடைய குடும்பத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு அழைப்பு பணி செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். யா அய்யுஹல்லதீன ஆமனு கு அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா வ கூதுஹ அன்னாசு வல் ஹிஜாரா அலைஹா மலாயிகத்துன் கிலாலுன் ஷிதாத் லா யஸூனல்லாஹ மா அமரஹும் வ யஃபாலூன மா யுமரூன். எத்தனை முறை நாம் இந்த வசனத்தை கேள்விப்பட்டிருக்கிறோம். நம்பிக்கையாளர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு காத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்ப நாம் நம்மை மட்டும் காத்துக்கொண்டால் பத்தாது, நம்மையும் காத்துக்கொள்ள வேண்டும். குடும்பத்தாருக்கு அடுத்த கட்டமாக மார்க்கத்தை சொல்ல வேண்டும். குடும்பத்தாருக்கு அடுத்தபடியாக சொந்த பந்தங்களுக்கு மார்க்கத்தை சொல்ல வேண்டும். நாம் வாழக்கூடிய பகுதியிலாவது அநியாயம் செய்யக்கூடிய மக்கள், அசத்தியத்திலே உள்ள மக்கள், வழிகேட்டிலே உள்ள மக்கள் இருந்தால் அவர்களுக்கும் சத்தியத்தை கொண்டு போய் நாம் சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்பு நம்மிடத்திலே வெளிப்பட வேண்டும். நபிமார்களுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் பல தூதர்களை அனுப்பியிருக்கின்றான். அதில் சிலருடைய வாழ்க்கை வரலாறுகளை திருமுறை குர்ஆனிலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். எழுபத்தி ஒன்னாவது அத்தியாயம் சூரத்து நூஹ் என்றே ஒரு அத்தியாயம் இருக்கு. அந்த அத்தியாயத்தை படித்து பார்த்தால் இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்வதற்காக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு பாடுபட்டார்கள் தெரியுமா? அல்லாஹ் சொல்றா திருமுறை குர்ஆன்ல, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்படியெல்லாம் அவங்க பிரச்சாரம் பண்ணாங்க. ரப்பி இன்னி தஅவுத்து கௌமி லைலன் வ நஹாரா, இறைவா என் சமுதாய மக்களை நான் இரவு பகலாக அழைத்து பார்க்கின்றேன். ஃபலம் யஸிதுஹும் துஆஇ இல்லா ஃபிராரா, எனது இந்த அழைப்பு அவர்களின் ஓட்டத்தை மென்மேலும் அதிகப்படுத்துகின்றது. மார்க்கத்தை எடுத்து சொல்ல போனா ஓடிவிடுகின்றார்கள். நான் அவர்களிடத்திலே மார்க்கத்தை சொன்னால் ஜஅலு அசாபியஹும் ஃபி ஆதானிஹிம், தங்களின் விரல்களை கொண்டு காதுகளை அடைத்துக் கொள்கின்றார்கள்.
வஸ்தக்ஸௌ சியாபஹும், தங்களின் ஆடைகளை எடுத்து காதுகளை மறைத்துக் கொள்கின்றார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த மார்க்கத்தை எடுத்து சொன்னார்கள். நூஹ் நபியினுடைய வாழ்க்கை நமக்கு எடுத்து காட்டுகிறது. ரகசியமாக சொல்கின்றார்கள், பகிரங்கமாக சொல்கின்றார்கள், தனித்தனியாக கூட்டிட்டு போய் சொல்கின்றார்கள், கேட்கிறார்களே இல்லை. கடுமையான நெருக்கடிகளுக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஆளாக்குனாங்க. எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தாங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம்? அல்லாஹ் நூஹ் நபி அவர்களுக்கு வழங்கிய வாழ்நாள் மிக நீண்ட ஆயுள். லபிஸ ஃபீஹிம் அல்ப சனத்தின் இல்லா ஹம்சீன ஆமா. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அச்சமூக மக்களிடத்திலே ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தார்கள், ஐம்பது நீங்களாக அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்பனா தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம், ஒன்பதரை நூற்றாண்டு காலம் ஒரு இறை தூதர் வாழ்றாங்க. அதுல பல ஆண்டுகள் பிரச்சாரத்திற்காக வேண்டி செலவழித்தார்கள். தன் மகனுக்கு மார்க்கத்தை சொல்லியிருப்பார்கள், மனைவிக்கு மார்க்கத்தை சொல்லியிருப்பார்கள். அவங்கெல்லாம் கேட்கல. மனைவி நூஹ் நபியினுடைய மனைவி இஸ்லாத்திற்கு வரவில்லை, நூஹ் நபியினுடைய மகன் இஸ்லாத்திற்கு வரல. கடைசி நேரத்திலே கூட அந்த பிரச்சாரத்தை அவங்க கையில் எடுக்கிறாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ஒரு கட்டளை போடுகின்றான், நீங்கள் ஒரு கப்பலை செய்யுங்கள். அந்த பகுதியில் தண்ணி கிடையாது. அல்லாஹ் கப்பலை கட்டுங்கன்னு சொல்றான். நூஹ் நபி கப்பலை கட்டுறாங்க. போறவன் வரவன் கிண்டல் பண்றான். இங்க வாரியா, இவர் எங்கே உட்கார்ந்து கப்பல் கட்டுறாரு பாத்தீங்களா, தண்ணியும் இல்ல ஒண்ணும் இல்ல, கப்பல் கட்டிக்கிட்டு இருக்கிறாரு என்று கேலி செய்து கொண்டு பரிகசித்துக் கொண்டு போகிறார்கள். அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, நீங்கள் எங்களை பார்த்து பரிகசிப்பதை போல உங்களை நாங்கள் பார்த்து பரிகசிக்கக்கூடிய ஒரு சூழல் வரும், அல்லாஹ் அதை ஏற்படுத்துவான் என்ற நம்பிக்கையிலே அவர்கள் இருக்கின்றார்கள். அல்லாஹ் தண்ணீரை இறக்குகின்றான். அந்த பகுதியிலே மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படுகின்றது. இவர் ஏன் உட்கார்ந்துகிட்டு இந்த பலகைகளை கொண்டு அடித்து கப்பலை உருவாக்கினார் என்பதை அந்த மக்கள் விளங்கிக் கொண்ட நேரம் இஸ்லாத்தை ஏற்காத மக்கள் எல்லாம் அழிக்கப்படுகின்றார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் மட்டும் கப்பலிலே ஏற்றப்பட்டு காப்பாற்றப்படுகின்றார்கள். அந்த கப்பல் அப்படியே மிதந்து வந்து கொண்டே இருக்கிறது. மிதந்து வரும்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்கின்றார்கள், அங்கே கீழே கப்பலுக்கு கீழே அவன் மகன் நிற்கிறான் ஒரு இடத்துல. தன் மகனை கூப்பிடுறாங்க, யா புனையே இருக்க மானா வலா தக்கும் அல் காபிரீன், என் மகனே வா, வந்து நம்ம கூட ஏறிக்க, இந்த காபிர்கள்ல ஒருவனாக நீ ஆகிவிடாதே என்று அந்த நேரத்திலும் ஒரு அழைப்பு பணியை எடுத்து வைக்கின்றார்கள். அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது, அவன் அதையும் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அவன் வாய் பேசுகிறான், ஒரு மலையை காட்டுகிறான். சாவி இலா ஜபல் யஅசிமுனி மினல் மா, நான் அந்த மலையின் மீது ஏறிக்கொள்வேன், அது தண்ணீரை விட்டும் என்னை பாதுகாக்கும் என்று அவன் வாயடித்துக் கொண்டிருக்கின்றான். ஹால பைனஹுமல் மௌஜ் ஃபகான மினல் முகரக்கீன், மிகப்பெரிய ஒரு அலை ஒன்று வந்தது, அவன் மூழ்கடிக்கப்பட்டோரில் ஒருவனாகிவிட்டான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகனை பார்த்து பேசிக் கொண்டிருந்த அந்த நேரத்திலேயே அல்லாஹ் என்ன செய்கின்றான்? ஒரு தண்ணீரை விடுகின்றான். ஒரு பெரிய ஒரு அலை ஒன்று வருகின்றது, அவனை அடித்து தூக்கி கொண்டு போகிறது. இந்த இறுதி கட்டத்திலும் கூட நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் குடும்பத்தினருக்கு மார்க்கத்தை சொல்வதை நிறுத்தவே இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலே பாருங்கள், தன் சமுதாய மக்களிடத்திலே, தன் தந்தையிடத்திலே அவர்கள் செய்த பிரச்சாரம் எப்படிப்பட்டது? இது காலலி அபிஹி வ கௌமிஹி மா ஹாதிஹி தமாதீர் உள்ளத்தி அன்தும் லஹா ஆகிஃபூன். தன் சமுதாய மக்களிடத்திலும் தன் தந்தையிடத்திலும் அவர் கேட்டார், நீங்கள் வணங்குகின்றீர்களே இந்த சிலைகள், இதெல்லாம் ஏன் வணங்குறீங்க என்று கேட்டார்கள். உடனே அவங்க ஒரு பதிலை சொன்னார்கள். ஏதோ ரொம்ப விவரமான பதில் என்று நினைத்துக் கொண்டு சொன்னார்கள். காலு வஜதுனா அபானா லஹா ஆபிதீன், எங்கள் முன்னோர்கள் இதை வணங்க நாங்கள் கண்டோம், எனவே நாங்களும் வணங்குகிறோம் என்று சொன்னார்களாம். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, லக்கது குன்தும் வ அன்தும் வ ஆபாவுக்கும் ஃபீ லலாலிம் முபீன். அப்படி என்றால் நீங்கள் மட்டும் வழிகேடர்கள் இல்லை, உங்களுடைய முன்னோர்களும் வழிகேட்டிலே தான் இருந்திருக்கின்றார்கள், அடிக்கின்றார்கள். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் தந்தையிடத்திலே வர்றாங்க, வந்து பேசுறாங்க. அல்லாஹ் அதை திருமறையில் அழகாக தெளிவுபடுத்துகின்றான். வதுக்குர் ஃபில் கிதாபி இப்ராஹிம் இன்னஹு கான சித்திக்கன் நபியா. அவர் தன் தந்தையிடத்திலே வந்து கேட்கின்றார், இது காலலி அபிஹி லிம தஅபுது மாலா யஸ்மஉ வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷையா. என் தந்தையே, உங்களை கண்கொண்டு பார்க்காத, உங்களுடைய பேச்சுக்களை காது கொடுத்து கேட்காத, உங்களுக்கு எந்தவித பயனும் செய்யாத இந்த வெற்று சிலைகளை நீங்கள் ஏன் வணங்குகின்றீர்கள்? தன் தந்தையிடத்திலே கேட்டார்கள். யா அபதி இன்னி கத் ஜாஅனி மினல் இல்மி மாலம் யஅதிக். உங்களுக்கு இல்லாத கல்வி ஞானத்தை அல்லாஹ் எனக்கு வழங்கி இருக்கின்றான். ஃபத்தபிஅனி அகதிக்க சிராத்தன் சவியா. நீங்கள் என்னை பின்பற்றுங்கள், நான் உங்களை நேரான பாதையிலே அழைத்துச் செல்கின்றேன். யா அபதி லா தஅபுதி ஷைத்தான். என் தந்தையே, ஷைத்தானை நீங்கள் வணங்காதீர்கள். இன்ன ஷைத்தான கானலிர் ரஹ்மானி அசியா. ஷைத்தான் இறைவனுக்கு பகிரங்கமான எதிரியாக இருக்கின்றான். யா அபதி இன்னி அகாஃபு ஐ யமஸ்ஸக அதாபு மினர் ரஹ்மான் ஃபதகூன லி ஷைத்தானி வலியா. என் தந்தையே, அல்லாஹ்வுடைய வேதனை உங்களை வந்தடைந்து விடும் எனவும் ஷைத்தானின் கூட்டாளியாக நீங்கள் மாறி போவீர்கள் எனவும் நான் அஞ்சுகிறேன். எப்படி எல்லாம் பேசுகிறார் பாருங்க. தன் தந்தையிடத்திலே சென்று மார்க்கத்தை அழகிய முறையிலே எடுத்து வைக்கின்றார்கள். அந்த ஆள் கேட்கக்கூடிய நிலையிலே இல்லை. அவர் சொல்கின்றார், ராகிபுன் அந்த அன் ஆலிகத்தியா இப்ராஹிம், இப்ராஹிமே, என்னுடைய கடவுள்களை நீ அலட்சியப்படுத்துகின்றாயா? இல்ல இல்லம் தன்தகி இல்ல அருஜுமன்னக்க வஹுஜுர்னி மலியா. என்னை விட்டு விலகிச் சென்று விடு, இல்லையேல் உன்னை கல்லால் எறிந்து கொள்வேன். அப்படி பேசுகிறார். அந்த அசத்திய கொள்கையிலே அவ்வளவு பெரிய வழிகேட்டிலே இருக்கின்றார். இருந்த போதும் தன் சமுதாய மக்களுக்கு மார்க்கத்தை சொன்னது போல தன் தந்தையிடத்துக்கு வந்து அழகிய முறையில் மார்க்கத்தை சொன்னாங்களா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
அது போன்ற பிரச்சாரங்களை நாம் முன்னெடுக்கின்றோமா? குடும்பத்தார் விஷயத்திலே இப்ராஹிம் நபி அவர்கள் காட்டிய பிரச்சாரம் எப்படிப்பட்ட பிரச்சாரம், அக்கறை எப்படிப்பட்ட அக்கறை. நம்மளும் குடும்பத்தார் மீது அக்கறைப்படுறோம், மாற்று கருத்து இல்லை. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பார்வை என்னவாக இருந்தது? அக்கறை என்பதில் முக்கியமாக மார்க்க பிடிப்புள்ளவர்களாக, கொள்கைவாதிகளாக, தொழுகையாளிகளாக பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். அது அவங்க வாழ்க்கையிலே தெரிகின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை கிடையாது, நீண்ட நெடுங்காலமாக குழந்தை கிடையாது. தள்ளாத வயசுல தான் அல்லாஹ் அவங்களுக்கு ரெண்டு பிள்ளையுமே கொடுத்தான். இஸ்மாயில் நபியாகட்டும், இஸ்ஹாக் நபியாகட்டும், ரெண்டு பேருமே எப்ப அல்லாஹ் கொடுத்தான்? தள்ளாத வயதிலே. அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி வஹபலி அலல் கிபரி இஸ்மாயில வ இஸ்ஹாக். என்னுடைய தள்ளாத வயதில் இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் கொடுத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இப்ராஹிம் நபி செஞ்ச துஆ. ரொம்ப காலமா குழந்தை இல்லை. ஆனா இப்ராஹிம் நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே குழந்தையை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். குழந்தையை எப்படி கேட்பாங்க? நம்ம சமுதாயத்திலும் கேட்பாங்க. ஒருத்தருக்கு குழந்தை கல்யாணம் ஆகுது, குழந்தை இல்லையா, யாரெல்லாம் எனக்கு ஒரு குழந்தையை கொடு. அதில் அவங்களுக்கு இந்த குழந்தை இல்லைங்கிற பிரச்சனையை தாண்டி பெரிய பிரச்சனை எது தெரியுமா? ஊர் உலகத்துக்கு பதில் சொல்ல முடியாது, கடத்தரில் நடக்க முடியாது, ஒரு பெண்ணு நடக்க முடியாது. கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் விட்டுருவாங்க, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆச்சுன்னு வைங்க, சமுதாயம் கேள்வி கேட்டு தொலைக்கும். மார்க்கெட்டுக்கு போய் போனோன்னு வைங்க, எம்மா ஒன்றும் இல்லையா, வயிற்றுல புழு பூச்சிலாம் ஒன்றும் இல்லையா, அது ஸ்கேன் பண்ணால் நிறைய இருக்கும். இவங்களுடைய பார்வை இவங்க வந்து இலக்கியமாக சொல்றாங்க. புழு பூச்சி என்பது குழந்தையை பற்றி தான் கேட்குறாங்க. பார்க்கிறவங்க பூரா கேள்வி கேட்குறான். அவங்களுக்கு குழந்தை இல்லைங்கிறது ஒரு பிரச்சனை, இவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியலை என்பது அதை விட பெரிய பிரச்சனை. அல்லாட்ட வந்து யா அல்லாஹ் எனக்கு ஒரு குழந்தையை கொடு, இந்த சமுதாய மக்களுடைய வாயை அடைக்கிற மாதிரி ஒரு குழந்தை குழந்தையை கொடு, நல்ல லட்டு மாதிரி இருக்கணும், தக்காளி பழம் மாதிரி இருக்கணும், மூக்கு இருக்கணும், முழி இருக்கணும், தலையில ரெண்டு சுழி இருக்கணும், என்னென்னமோ கேட்பார்கள் அல்லாவிடத்துல. இப்படி எல்லாம் கேட்கிறாங்கல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்படி பிள்ளை கேட்டாங்க? இதுவும் பிள்ளை கேட்கறது தான். இப்ராஹிம் நபியும் பிள்ளை தான் கேட்டாங்க. எப்படி கேட்டாங்க? அந்த வார்த்தை குர்ஆன்ல இடம்பெறுகிறது. ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், இறைவா எனக்கு சாலிகான குழந்தையை கொடு. இந்த சாலிகை என்ற வார்த்தைக்குள்ளே எல்லாமே அடங்கி போகிறது. நன்னடத்தை உள்ள, ஒழுக்கம் உள்ள, மார்க்கப்பற்றுள்ள, வணக்கங்கள் புரியக்கூடிய எல்லாம் நீ என்ன வேணாலும் சேர்க்கலாம். இந்த சாலிகை என்ற வார்த்தைக்குள்ளே அவ்வளவு நல்ல பொருள் இருக்கின்றது. அந்த வார்த்தையை சொல்லி இத்தகைய ஒரு குழந்தையை எனக்கு கொடு என்று இப்ராஹிம் நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிகின்றார்கள். இது எப்படிப்பட்ட அக்கறைன்னு பாருங்க. அதாவது தனக்கு குழந்தை பிறப்பதற்கு முன்பாகவே அந்த குழந்தை மார்க்கப்பட்டுள்ள சரியான பிள்ளைகளாக வர வேண்டும் என்கின்ற அக்கறை அவர்களுக்கு இருந்தது. சரி, குழந்தை பிறந்து விட்டது.
இன்னும் பல செய்திகளை பார்க்கின்றோம். தன்னுடைய குடும்பத்தை கொண்டு போய் மக்கால குடியமர்த்துகின்றார்கள். மக்காவிலே குடியமர்த்தி விட்டு வர்றாங்க. அந்த இடம் தண்ணீர் இல்லாத இடம், சாப்பாடு இல்லாத இடம், மக்கள் வாழாத ஒரு பிரதேசம் அது. வர்றாங்க. திரும்பி வந்து ஒரு இடத்துல நின்று கொண்டு இப்ராஹிம் நபி அவர்கள் பிரார்த்தனை செய்கின்றார்கள். ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பி வாதின் கைரி தி ஸரஇன் இந்த பைத்திக்கல் முஹர்ரம். இறைவா, என்னுடைய குடும்பத்தை பயிர் பச்சை முளைக்காத, விவசாயத்திற்கு அருகதை இல்லாத இந்த பாலைவனத்திலே உன்னை வணங்குவதற்காக வேண்டி நான் குடியமர்த்தி விட்டேன். நிறைய பிரார்த்தனைகள் செய்கிறாங்க. அது நீண்ட பிரார்த்தனை திருமறை குர்ஆன்ல இருக்கு. அதுல சொல்றாங்க, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி. இறைவா, என்னையும் எனது சந்ததிகளையும் உன்னை தொழக்கூடிய மக்களாக நீ ஆக்கு என்று சொன்னார்கள். சந்ததிகள் என்றால் பிள்ளைகள் மட்டுமல்ல, வழித்தோன்றல்கள். இப்ராஹிம் நபி, அவங்களுடைய மகன் இஸ்மாயில் நபி, இஸ்ஹாக் நபி, அவங்களுடைய பேர பிள்ளைகள் யாக்கூப் நபி, அவங்களுடைய மகன் யூசுப் நபி, அந்த வழித்தோன்றல். என்னுடைய வழித்தோன்றலிலே எத்தனை மக்கள் வந்தாலும் சரி, அவர்கள் உன்னை தொழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்ற அக்கறை அவர்களுக்கு இருந்தது. மனதிலே கை வைத்து சொல்லுங்கள், நம்மிலே எத்தனை பேருக்கு இந்த அக்கறை இருக்கின்றது? இல்லை. ஒண்ணு நமக்கு செய்வோம், மிஞ்சி மிஞ்சி போன நம்ம பிள்ளைக்கு செய்வோம். ஒரு தாத்தாக்காரரு பேர பிள்ளைக்கு செய்வாரா என்பது கூட சந்தேகம்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் வம்சத்துக்கே செய்தார்கள். வஜ்னுப்னி வ பனிய அன் அபுதுல் அஸ்னாம். இறைவா, என்னையும் என் சந்ததிகளையும் என் வழித்தோன்றல்களையும் சிலைகளை வணங்குவதை விட்டும் நீ தடுத்து விடு என்று பிரார்த்தனை புரிந்தார்கள். எப்படிப்பட்ட வார்த்தைகள் என்று பாருங்கள். ஆக இப்படிப்பட்ட சிறந்த முறையிலே அந்த நபிமார்கள் எல்லாம் குடும்பத்தின் மீதும் அக்கறை கொண்டார்கள், சமுதாயத்தின் மீதும் அக்கறை கொண்டார்கள். dawha பணிகளை மிகச் சிறப்பாக முன்னெடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதை புரிந்து கொண்டு, இதனுடைய முக்கியத்துவத்தை விளங்கிக் கொண்டு, நமது வாழ்க்கையிலே அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற இந்த வாழ்க்கையில் நாம் ஒரு பகுதியை ஒதுக்கி மார்க்கத்தை பிறருக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய மக்களாக உருவாக வேண்டும்.
அன்பு நிறைந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த சூழ்நிலையில் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி, நான் சொல்வது ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் இருக்கலாம், அந்த சூழ்நிலைகளிலே மார்க்கத்தை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்கின்ற அக்கறை ரொம்ப குறைவாக இருந்த ஒரு காலம். ஏன்னா திருமறை குரானும் அப்பெல்லாம் பெருசாக தமிழ் எல்லாம் கிடையாது, நிறைய வெளியீடுகள் இருந்தது, ரொம்ப குறைவாக இருந்தது. எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி முழு மொழிபெயர்ப்புமே கிடையாது. அப்போ மதரசா என்று சொன்னால் அங்கே ஓதுறதை பார்த்தா குறைந்த எண்ணிக்கையிலே சில பிள்ளைங்க படிப்பாங்க. அவங்க பள்ளிவாசலில் படிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மௌலுது ஓதுறது, சலவாத்து நாரியா ஓதுறது, ராத்தீபு ஓதுறது, இப்படியான பிதாத்தான விஷயங்கள் தான் நடந்து கொண்டு இருந்தது. அல்லாஹ்வுடைய கிருபையில கொஞ்சம் காலங்கள் வந்ததுக்கு பிறகு இந்த விழிப்புணர்வு மக்கள் மத்தியிலே உண்டாகுது. மார்க்கத்தை படிக்க வேண்டும்,
இந்த மார்க்க கல்வி என்பது ரொம்ப அவசியம் என்பதை புரிந்து கொஞ்சம் இதை நோக்கி வந்து கொண்டு இருந்தார்கள். அந்த எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டே இருந்தது. ஆனால் மீண்டும் இப்போது உள்ள சூழல் எப்போ எப்படி மாறி இருக்கிறது என்று சொன்னால், இந்த மார்க்க கல்வியை விட்டு முற்றிலுமாக விலகி உலக கல்வியை நோக்கி அவர்கள் சாயக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல நாம் உலக கல்வியை பழிக்கவில்லை. அது கெட்டது, அது தேவையில்லை, அது அவசியமில்லை என்று பேசவில்லை. உலக கல்வியிலே நிறைய நன்மைகள் உண்டு. இன்னைக்கு நம்ம சமுதாயம் பின்தங்கி இருப்பதற்கு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, உலக கல்வி படிக்காமல் இருக்கிறது. நம்முடைய டாக்டர்கள் கிடையாது, ஐஏஎஸ் ஐபிஎஸ் கிடையாது, முக்கியமான துறைகளில் முஸ்லீம் சமுதாய மக்கள் அதிகாரிகளாக கிடையாது. அதெல்லாம் ஒரு காரணம் தான், அதை மறுப்பதற்கில்லை. நல்லா படிக்கட்டும், தாராளமாக படிக்கட்டும். படித்து நல்ல சமுதாயத்து விழிப்புணர்வோடு சமுதாய அக்கறையோடு ஒருத்தர் வந்தார்னா மகிழ்ச்சி தான். ஆனால் இது என்ன ஆகிறது என்று சொன்னால், முற்றிலுமாக மார்க்க விஷயங்களை இல்லாமல் ஆக்கிவிட்டு உலகத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு மோகம் இப்போது உருவாகி இருக்கின்றது. அவர் உலக கல்வி படிப்பார். உலக கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைங்க பள்ளிவாசலுக்கு தொழுவுக்கு கூட வர்றது கிடையாது. ஏங்க பிள்ளைங்க தொழுவுக்கு வரலன்னு கேட்டால், இல்லை பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, சாயந்தரம் வர வேண்டியதானே, டியூஷனுக்கு போயிடுறாங்க, சரி மகரிப் இஷாவுக்கு வரலாம்ல, அதெல்லாம் அவங்க தூங்கிடுறாங்க, ஏன்னா காலையில் அவங்க அஞ்சு மணிக்கு எந்திரிக்க வேண்டியிருக்கு. இப்படி உலக கல்வியினுடைய விஷயத்தில் இப்படி முக்கியத்துவம் கொடுக்குறோங்கிற பேரில் மார்க்க கல்வியில இருந்து முற்றிலுமாக கவனத்தை திருப்பி விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னும் மக்கள் மத்தியிலே கொஞ்சம் அதிகரித்து கொண்டிருப்பதை கேட்கின்ற பார்க்கின்றோம். அவன் பள்ளிக்கூடத்து பாடத்திலே மதிப்பெண் குறைந்தால் உடனே அவனை நோக்கி ஒரு கேள்வி கேட்கிறது, எப்படி நீ மார்க் குறையலாம், போன எக்ஸாம்பிள் தொண்ணூறு மார்க் வாங்கியிருந்த, இந்த எக்ஸாம்ல எப்படி அஞ்சு மார்க் நீ குறைஞ்ச என்று அவங்களை பிடிச்சி பிடி பிடி பிடித்து கேள்வி கேட்கக்கூடியவங்க மார்க்க விஷயத்தை பத்தி கேட்கிறாங்களா? மார்க்கில் குறைஞ்சா கேள்வி, மார்க்கத்தில் குறைஞ்சா கேள்வி இல்லை என்கின்ற நிலை இன்னைக்கு உருவாகி இருக்கின்றது. இது நல்ல பெற்றோர்களுக்கான அழகல்ல. பிள்ளைகள் என்பவர்கள் நம்முடைய பொறுப்பிலே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு உலக கல்வி படிக்கட்டும், பிரச்சனை கிடையாது, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் அவர்களுக்கு மார்க்கத்தை அவர் ஆலிம்சா ஆக்குறது கூட வேண்டாம். ஆலிம்சா ஆக்குறதுன்னு சொன்னா மதரசாவில் ஓதி அரபு இலக்கண சட்டங்களை படித்து அதை ரொம்ப டீப்பா படிக்கிற மாதிரி விஷயங்கள் அவ்வளவு தேவையில்லைன்னு சொன்னா கூட அடிப்படையான விஷயங்கள், துவாக்கள், சூறாக்கள், இஸ்லாத்துடைய அடிப்படைகள், அடிப்படையான கல்விகள் என்று அதையாவது சொல்லிக் கொடுக்கக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். இந்த மார்க்க கல்வி இல்லை என்று சொன்னால் அசத்தியம் என்பது மீண்டும் மக்கள் மத்தியிலே அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதை உணர்ந்தவர்களாக நாமும் சரியான இஸ்லாத்தை படிக்க வேண்டும். அதற்காக நேரங்களை ஒதுக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தாருக்கும் மார்க்கத்தை போதிக்க வேண்டும். நம் சமுதாய மக்களுக்கும் மத்தியிலும் dawha பணிகளை முன்னெடுக்க வேண்டும். இந்த பணியை தொய்வில்லாமல் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய நன்மக்களாக நாம் மாற வேண்டும். வல்லல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த உறுதியை தருவானாக என்று சொல்லி என் உரையை முடிக்கின்றேன். வாஹிருதாவான அலைந்து ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.